சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் போய் பணம் கேட்டும் யாரும் கொடுக்கல, அண்ணன் தம்பிங்களே கொடுக்கல, அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற MSVயே பணம் கொடுக்கல அப்படிங்கிற வருத்தத்தில் இந்த படத்தில் இருக்கக்கூடிய கதை இல்லை இது, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கதை இது. சிவாஜி கணேசனுக்கான சுச்சுவேஷன் இல்லை, எனக்கான சுச்சுவேஷன். இப்போ எழுதுறையா பாட்டை அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிக்கிறாரு, எழுதி முடிக்கிறாரு. இந்த பாட்டு வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த பாடல் தான்
annan ennada thambi ennada அவசரமான உலகத்திலே.
இந்த பாட்டோட சரணத்தில் kannadasan போட்டிருக்கக்கூடிய வரிகள் எல்லாமே அவருடைய அனுபவ வரிகள். அன்னைக்கு அண்ணன் தம்பி பாசம் வந்து ரொம்ப பெருசா இருந்தது. இந்த ஆடுங்களை எல்லாம் விற்கிறதுக்கு சந்தைக்கு கொண்டு போவாங்க. ஒன்னா பிறந்த ஆடுகள் அண்ணன் தம்பிங்க தான். இந்த ஒரு ஆட்டை ஒருத்தன் வாங்கிட்டு போவான், இன்னொரு ஆட்டை இன்னொருத்தன் வாங்கிட்டு போவான். இப்படி பணம் சம்பாதிக்கிற இந்த சந்தைக்கு மனுஷங்க வர்றப்போ இந்த உறவு முறைகள் எல்லாம் மாற்றம் வருது அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறுமே வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பதே ஏதடா. உறவே மனுஷனுக்கு மட்டும்தான். இந்த உறவால வரக்கூடிய துன்பமும் மனுஷனுக்கு தான். எப்பயாச்சும் ஒரு ஆடு என்னோட தம்பியை படிக்க வைக்கணும்னு கவலைப்பட்டதில்லை, மாடு என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு கவலைப்பட்டதில்லை. அதற்கான தீர்வை கவிஞர் kannadasan அற்புதமா சொல்றாரு. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா,
வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா.
மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா.
மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா.
இந்த உறவு சிக்கலை பத்தி கவிஞர் சொன்னாலும் அதற்கான தீர்வையும் நம்பிக்கையையும் அற்புதமா சொன்னார். வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவன் யாரடா, பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏதடா,
பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் வந்த பாசமே ஏனடா.
பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா.
பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா.
உன்னோட கூட பிறந்தவனை மட்டும் அண்ணன் தம்பியா நினைக்காத. உன்னோட துன்பத்துல சோகத்துல இருக்கும்போது உன்னோட கண்ணீரை தொடச்சிட்டு யார் யாரெல்லாம் ஆறுதல் சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே அண்ணன் தம்பி தான்.